எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 1, அத்தியாயம் 12. அனபாய குலோத்துங்கன். பிரேதத்தின் கண்களைப் போல் ஒளியிழந்து கிடந்ததாலும் ஒளியிழந்த காரணத்தினாலேயே பயங்கரமாக தெரிந்த நீதிபதியின் கண்கள் தன்னை ஊடுருவி பார்ப்பதையும் அந்த பார்வையை தொடர்ந்து நீதிபதியுடைய வெளுத்த இதழிலே ஒரு புன்னகை விரிந்ததையும் கண்ட கருணாகர பல்லவனுக்கு பல விஷயங்கள் குழப்பத்தை அளித்தாலும் தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதில் மட்டும் எத்தகைய குழப்பமும் ஏற்படவில்லை. வடகலிங்கத்து மன்னனும் தனது ஜென்ம விரோதியான அனந்தவர்மன் தென்கலிங்கத்திற்கு எப்பொழுது வந்தான்? என்ன காரணத்தை முன்னிட்டு வந்தான்? பீமனோ அல்லது அவனது நீதிபதிகளோ அமர வேண்டிய இடத்தில் அவன் எதற்காக அமர்ந்திருக்கிறான் என்ற விவரங்கள் புரியவில்லையே தவிர விசாரணை ஒரு கேலி கூத்தாகவே இருக்கும் என்பதிலேயோ தன் தலையை சீவும்படி தீர்ப்பு கூறப்படும் என்பதிலேயோ எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இருந்தது இளைய பல்லவனுக்கு. அப்படி மரணத்தை எதிர்நோக்கி நிற்கும் தருவாயில் அச்சம் காட்டுவதோ எதிரிக்குத்தான் தாழ்ந்தவன் என்று பொருள்பட இடம் கொடுப்பதோ தகுதியற்றது என்ற காரணத்தால் அனந்தவர்மனின் புன்முறுவலை புரிந்து கொண்டதற்கு அத்தாட்சியாக தானும் ஒரு பதில் புன்முறுவலை காட்டினான் கருணாகர Pallava. Chola நாட்டின் மீதுள்ள பகை பெரும் பகையாக அனந்தவர்மனின் உள்ளத்தை சூழ்ந்து கொண்டிருந்ததால் தெளிவில்லாத உள்ளத்துடனும் துவேஷ புத்தியுடனுமே அன்று அவன் விசாரணையை நடத்தினான். ஆனால் அவனை பாராட்டி ஒன்று மட்டும் கூறலாம். துவேஷத்தின் துளி கூட வெளிக்கு தெரியாமல் நீதியை மட்டுமே கவனிப்பவன் போல விசாரணையை நடத்தினான் அவன். சிறைப்பட்டிருந்தவர்களிடம் உண்மையாக அனுதாபம் கொண்டவன் போல நடித்தான். மேலும் எத்தனை கண்ணியமாக விசாரணை நடத்த முடியுமோ அத்தனை கண்ணியமாக நடத்தினான். நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பாக அன்று விதித்த தண்டனைகள் அனைத்தையும் நீதியின் பெயராலும் நேர்மையின் பெயராலும் விதித்தான். அவன் நடத்திய விசாரணைகளையும் விதித்த தண்டனைகளையும் கவனித்த கருணாகர Pallava அந்த நீதி மண்டபத்தின் உயர்ந்த தூண்களையும் பார்த்து நீதிபதியையும் நோக்கி, இங்கு தூண்கள் தான் உயர்ந்திருக்கின்றனவே ஒழிய நீதி தாழ்ந்துதான் கிடக்கிறது என்று தனக்குள் பலமுறை சொல்லிக் கொண்டான். அன்று நீதி மண்டபத்தில் ஏராளமான தமிழர் சிறைப்பட்டு நின்றிருந்ததால் கருணாகர Pallava கடைசியிலேயே விசாரிக்கப்பட்டான். நடுப்பகல் வந்த பின்பே அவன் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இத்தனை நேரம் கழித்து விசாரிக்க எதற்காக ஊருக்கு முன்பு தன்னை அழைத்து வந்தார்கள் என்று எண்ணி பார்த்த கருணாகர Pallava கலிங்கத்து விரோதிகள் எப்படி நடத்தப்படுவார்கள் என்பதை தனக்கு உணர்த்தவே அனந்தவர்மன் தன் விசாரணையை தாமதித்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டான். சிறிது நேரத்தில் உயிரிழக்கப் போகிறவனையும் கடைசி வரையில் துன்புறுத்தவே அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றனவென்பதை அறிந்த இளைய பல்லவன் அனந்தவர்மனுடைய குரூரத்தின் எல்லையை புரிந்து கொண்டான். இத்தகைய பல படிப்பினைகள் இளைய பல்லவனுக்கு ஏற்படுவதற்கு முன்பாக அவனுக்கு கொடுக்க வேண்டிய மட்டு மரியாதைகள் எதையும் குறைக்கவில்லை வடகலிங்கத்து மன்னன். தன் எதிரில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட இளைய பல்லவனை நோக்கி இளநகை புரிந்த அனந்தவர்மன் அவனுக்கு பின்னால் இருந்த கூலவாணிகளை சில வினாடிகளே நோக்கிவிட்டு மீண்டும் இளைய பல்லவன் மீது கண்களை நிலைக்க விட்டான். அந்த பிரேத கண்களின் பார்வை அளித்த சங்கடத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள அப்புறமும் இப்புறமும் பார்த்த இளைய பல்லவன் மீது மீண்டும் ஒரு புன்முறுவலை வீசிய அனந்தவர்மன் எதிரே இருந்த காவலரை பார்த்து, இளைய பல்லவருக்கு ஓர் ஆசனம் எடுத்து போடுங்கள், வெளிநாட்டு தூதர்கள் மரியாதைக்கு உரியவர்கள் என்று கூறினான். அப்படி கூறிய அனந்தவர்மனின் குரலில் மிகுந்த நிதானம் இருந்ததையும் குரலும் பலவீனமாகவே வெளிவந்ததையும் அப்படி பலவீனமாக வந்த குரலிலும் ஒரு கடூரமும் கம்பீரமும் விரவி இருந்ததையும் கருணாகர பல்லவன் கவனித்தான். தனக்கு செய்யப்படும் அத்தனை மரியாதையும் காவுக்கு அனுப்பப்படும் ஆட்டுக்கு பூசாரி செய்யும் மரியாதையை போன்றது என்பதையும் சந்தேகமற உணர்ந்து கொண்ட கருணாகர பல்லவன் அடுத்து நடப்பவை என்னவென்பதை கவனிக்கலானான். அனந்தவர்மனின் உத்தரவுப்படி பெரிய ஆசனம் ஒன்று கருணாகர பல்லவனுக்கு அளிக்கப்பட்டதும் விசாரணைகளை தொடங்கிய அனந்தவர்மன் முதன் முதலாக வேவு பார்க்கும் குற்றங்கள் சாட்டப்பட்ட பல தமிழ் வணிகர்களையும் இதர பிரமுகர்களையும் தன் முன் கொண்டு வர உத்தரவிட்டான். Chola நாட்டு திருமந்திர ஓலைக்காரன் போல கலிங்கத்திலிருந்து நீதி நிர்வாக ஸ்தானிகள் குற்றச்சாட்டுகளை படிக்க அனந்தவர்மன் கேள்விகளை கேட்டு தண்டனைகளை விதித்து கொண்டே போனான். குற்றச்சாட்டுகள் எல்லாம் கிட்டத்தட்ட வேவு பார்ப்பது சம்பந்தமாக ஒரே மாதிரியாக இருந்ததையும் முக்கியமானவர்களுக்கெல்லாம் மரண தண்டனையும் மற்றவர்களுக்கெல்லாம் நீண்டகால சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டதையும் கண்ட கருணாகர பல்லவனுக்கு அனந்தவர்மன் தமிழர்களிடம் விரோதத்தை வேண்டுமென்றே சம்பாதிக்க முயலுவதாக தோன்றியது. பலமான Chola பேரரசை தேக்கி நிறுத்தும் வழி இதுவல்லவென்பது இளைய பல்லவனுக்கு தெரிந்திருந்ததால் மன்னன் சாட்டும் வஞ்சத்தால் கலிங்கத்து மக்கள் எத்தனை பேர் அழிவார்கள் என்று எண்ணி அவர்கள் நிலை குறித்து ஏங்கினான். ஆனால் அப்படி எந்த ஏக்கத்துக்கும் இலக்காகாத அனந்தவர்மன் இஷ்டப்படி தண்டனைகளை விதித்து கொண்டே போனான். மற்றவர்களை விடுவிடு என்று விசாரித்துக் கொண்டு போன அனந்தவர்மன் கூலவாணிகனை விசாரிக்கும் சமயம் வந்ததும் சிறிது நிதானித்து ஒருமுறை இளைய பல்லவனை நோக்கிவிட்டு கூலவாணிகனையும் நோக்கினான். அதைத் தொடர்ந்து அந்த பிரேத கண்களில் சில வினாடிகளில் சிந்தனை படர்ந்தது. கடைசியாக ஏதோ முடிவுக்கு வந்ததற்கு அறிகுறியாக தன் தலையை ஒரு முறை அசைத்துவிட்டு இளைய பல்லவனை எழுந்து நிற்க ஆக்ஞாபித்தான். விசாரணையின் விளைவை பற்றி முன்னமே அறிந்து கொண்டிருந்த இளைய பல்லவன் மிக கம்பீரமாக எழுந்து பாலூர் பெருந்துறையின் அந்த பிரம்மாண்டமான மண்டபத்தில் நின்று ஆடுகளை நோக்கும் பெரும் புலி போல தன் கண்களை ஒரு முறை நாற்புறமும் துளாவ விட்டான். பிறகு நீதிஸ்தானத்தில் இருந்த பகைவன் மீது ஈட்டிகளைப் போல பளிச்சிட்ட தன் கண்களை நாட்டினான். இரண்டு ஜோடி கண்களும் மீண்டும் ஒரு முறை கலந்தன. இரண்டிலும் இருந்த பகைமை அவற்றின் கொடுமையை அதிகப்படுத்தி காட்டியது. அந்த பகைமை உள்ளூர இருந்தாலும் அமுதம் சொட்டும் குரலில் விசாரணையை தொடங்கிய அனந்தவர்மன், இளைய பல்லவரே, நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் முன்பே அறிவோம் என்றான்.
நன்றாக அறிவோம் என்ற இளைய Pallava குரலில் இகழ்ச்சி ஒளி மண்டி கிடந்தது. நீதி அதிகாரி, குற்றவாளி என்ற இவ்வித உறவில் நாம் முன்பு சந்திக்கவில்லை என்று சுட்டிக்காட்டினான் அனந்தவர்மன். அப்பொழுதும் கூட கலிங்கத்துக்கு தூதுவனாகத்தான் வந்தேன். அப்பொழுது அரசியல் கருத்து வேறுபாடுகளிலிருந்தும் சிறை செய்யப்படவில்லை. அப்பொழுதைக்கு இப்பொழுது கலிங்கம் பெரிதும் முன்னேறியிருக்கிறது என்று சர்வசாதாரணமாக பேசிய கருணாகர Pallava மெல்ல நகைக்கவும் செய்தான். அனந்தவர்மன் உதடுகளிலும் மீண்டும் புன்னகை விரிந்தது. கலிங்கம் முன்னேறவில்லை, நீங்கள் தான் முன்னேறியிருக்கிறீர்கள் என்றான். விளங்கவில்லை எனக்கு என்றான் கருணாகரன். அன்று நீங்கள் வடகலிங்கத்திற்கு தூதராக மட்டும் வந்தீர்கள். தூதருக்கான மரியாதை காட்டப்பட்டது. இன்று ஒற்றராக முன்னேறியிருக்கிறீர்கள். அன்று வடகலிங்கத்திற்கு வந்தபொழுது கருத்து வேறுபாடு காட்டினீர்கள். ஆனால் கலிங்கத்தின் காவலனை அவமதிக்கவில்லை. இன்று கருத்து ஒற்றுமை ஏற்படுத்தி சமாதான ஓலையுடன் வந்தீர்கள். ஆனால் சுங்கச்சாவடியிலேயே தென்கலிங்க மன்னனை அவமதித்தீர்கள். எந்த துறையில் நோக்கினும் தங்கள் தற்சமய விஜயம் பெரும் முன்னேற்றம் என்று விளக்கினான் அனந்தவர்மன். பழைய விரோதத்தை மறக்காமலும் ஆனால் அதற்கு தற்சமய விசாரணைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் முறையில் அனந்தவர்மன் பேசியதை கேட்ட கருணாகர Pallava அவனது புத்தி கூர்மையை பெரிதும் வியந்தான். குற்றங்களை கோவையாக ஜோடிப்பதிலும் நீதியை தவிர வேறெதுவும் கலிங்கத்தில் நடவாதது போல் வெளி உலகத்திற்கு காட்டுவதிலும் அனந்தவர்மனுக்கு இணை அனந்தவர்மனே என்பதை புரிந்து கொண்ட இளைய Pallava வெகு எச்சரிக்கையுடன் பதில்களை சொன்னான். முன்னேற்றம் எனக்கு மட்டும் ஏற்படவில்லை மன்னவா, கலிங்கத்திற்கும் ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. தென்கலிங்கம் வடகலிங்கத்தோடு இணைந்து எத்தனை நாட்களாகிறது என்றான். இணைந்ததாக யார் சொன்னது என்று சர்வசாதாரணமாக கேட்டான் அனந்தவர்மன். இணையாவிட்டால் தென்கலிங்க மன்னர் உட்கார வேண்டிய இடத்தில் வடகலிங்க மன்னர் எப்படி உட்கார்ந்திருக்க முடியும் என்றான் கருணாகரன். இதற்கு உடனே பதில் சொல்லாமல் ஏதோ யோசித்த அனந்தவர்மன் சில வினாடிகள் கழித்து, ஆமாம், நீங்கள் அறிய காரணமில்லை. பேரரசன் கார்வேலன் காலத்தில் ஒன்றாயிருந்த கலிங்கம் பிற்காலத்தில் இரண்டாக பிரிந்தது உண்மைதான். ஆனால் தென்கலிங்கம் வடகலிங்கத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. தவிர சமீபத்தில் வடகலிங்கத்திற்கும் தென்கலிங்கத்திற்கும் ஓர் ஒப்பந்தமும் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு காரணத்தால் என்று விவரித்த அனந்தவர்மன் இளைய Pallava ஐ கூர்ந்து நோக்கினான். என்ன காரணம் என்று கேட்டான் இளைய Pallava. அதுவரை பளிச்சிடாத அனந்தவர்மனின் கண்கள் பளிச்சிட்டன. உணர்ச்சி இல்லாத குரலில் உணர்ச்சிகள் ஊடுருவிச் சென்றது. குருதி இல்லாத வெளுத்த உதடுகளிலும் குருதி பாய்ந்தது. Chola பேரரசின் பேராசை, விஸ்தரிப்பு கொள்கை என்று இறைந்தான் அனந்தவர்மன். Chola நாட்டின் மீது அவனுக்குள்ள வெறுப்பை பூர்ணமாக உணர்ந்து கொண்டான் கருணாகர Pallava. இருப்பினும் தான் உணர்ச்சி வசப்படாமல் சொன்னான். காரணம் அது, ஒப்பந்தம் எது என்று கேட்டான். Chola பேரரசு தாக்கினால் தென்கலிங்கத்தை வடகலிங்கம் காப்பாற்றும். ஆகவே வடகலிங்கத்தின் உரிமையை தென்கலிங்கம் ஏற்றிருக்கிறது. அதன் பாதுகாப்பு, நீதி, நிர்வாகம் எதிலும் வடகலிங்கம் தலையிடலாம். அந்த ஒப்பந்தத்தின் விளைவாகத்தான் இந்த ஸ்தானத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்றான் அனந்தவர்மன். சட்டப்படி தனக்கு விசாரணை செய்யும் உரிமை உண்டென்றும் அவன் சொன்னான். இதை கேட்ட இளைய Pallava நகைத்தான். உங்கள் உரிமையை புரிந்து கொண்டேன். தென்கலிங்கத்திற்கு என் அனுதாபங்கள் இருக்கட்டும் என்றான் சிரிப்போடு சிரிப்பாக.
அனந்தவர்மன் கண்களில் கோபம் துளிர்த்தது. அனுதாபம் எதற்கு என்று கேட்டான். Chola ஆதிக்கம் இங்கு ஏற்படவில்லை. தென்கலிங்கம் முறை தவறி நடக்காவிட்டால் ஏற்படவும் ஏற்படாது. ஆனால் வடகலிங்கத்தின் ஆதிக்கம் இப்பொழுதே ஏற்பட்டுவிட்டது. அது கிடக்க ஆதிக்கத்திற்கு உட்படுவதென்றால் யார் ஆதிக்கத்திற்கு உட்பட்டால் என்ன என்று வினவினான் இளைய Pallava இளநகை புரிந்து கொண்டே. சோழர் வேறு இனம், கலிங்கம் வேறு இனம் என்றான் அனந்தவர்மன். மாந்தர் அனைவரும் ஒரே இனம் என்று தமிழர்கள் நினைக்கிறார்கள். தவிர இன்னொரு நாட்டவரின் ஆதிக்கத்தை விட ஓர் இனம் தன் இனத்தின் மீதே நடத்தும் ஆதிக்கம் மிகவும் கொடுமையானது. சரித்திரம் இதற்கு சான்று என்றான் கருணாகர Pallava. இதை கேட்ட அனந்தவர்மன் தனது ஆசனத்தில் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான். சரித்திரம் இதுவரை காணாத புதிய சான்றுகளை கலிங்கம் அளிக்கும். இன்னொருவன் ஆதிக்கத்தை விட இனத்தவன் ஆதிக்கம் மேம்பட்டது என்பதை கலிங்கம் உலகுக்கு புகட்டும். உங்களைப் போன்ற ஒற்றர்களால் நிரப்பப்பட்ட பாலூர் பெருந்துறையை வாணிபத்திலும் செல்வத்திலும் சிறந்த ஊராக மாற்ற நாம் முயலுவோம். அந்த முயற்சியின் முதல் படி இங்குள்ள தமிழ் ஒற்றர்களை விலக்குவது என்று உஷ்ணத்துடன் சொற்களை உதிர்த்தான் அனந்தவர்மன். இளைய Pallava கண்களில் வீரச்சுடர் படர்ந்தது. பெயர் சொல்லியே வடகலிங்க மன்னனை அழைத்தான். அனந்தவர்மரே, தென்கலிங்கத்திற்கு தாங்கள் செய்யும் பாசாங்கால் தீமை விளைவிக்கிறீர்கள். தமிழர்களிடம் உமக்குள்ள நீண்ட நாள் பகையை தீர்த்து கொள்ள தென்கலிங்கத்தையும் அதன் பெரிய துறைமுகமான இந்த பாலூர் பெருந்துறை பட்டணத்தையும் கருவிகளாக உபயோகப்படுத்திக் கொள்கிறீர்கள். இங்கு இதுவரை நடந்த விசாரணையை கவனித்தேன். விசாரணை நடக்கவில்லை, வஞ்சம் தீர்த்து கொள்ளப்பட்டது. இது தென்கலிங்கத்திற்கு நன்மை பயக்காது. சோழர்களை அனாவசியமாக எழுப்புவது உறங்கும் புலியை எழுப்புவதாகும். அதன் பாய்ச்சலை வீணாக விலைக்கு வாங்கிக் கொள்ளாதீர்கள் என்று பேசிய கருணாகர Pallava மண்டபத்தின் சுற்றிலும் நின்ற மக்களை நோக்கி தன் கையை ஒருமுறை நீட்டி அனந்தவர்மனை நோக்கி, இந்த மக்களை எல்லாம் வீணாக பலி கொடுக்க வேண்டாம். நான் இன்று கொண்டு வந்திருப்பது சமாதான ஓலை, நீட்டுவது சமாதானத்தின் கரம், பற்றி கொள்ளுங்கள், ஒன்றி வாழலாம் என்று இடி போல சொற்களை உதிர்த்தான். அனந்தவர்மன் முகத்தில் உணர்ச்சிகள் மங்கின. பழையபடி கல்லாகிவிட்டது அவன் முகம். மண்டபத்திலிருந்த தென்கலிங்க மக்களிடம் காணப்பட்ட சலசலப்பை அவன் பிரேத கண்கள் கவனித்தன. உதடுகள் முன்னைவிட சற்று அதிகமாக வெளுத்தன. சொற்கள் நிதானமாக அழுத்தமாக உதிர்ந்தன. இளைய பல்லவரே, நீர் இப்பொழுது பேசிய பேச்சுக்கள் சமாதானத்தை அளிப்பதற்கு அறிகுறியல்ல. சோழர்களின் பராக்கிரமத்தை குறிப்பிட்டு அச்சுறுத்துகிறீர்கள். அச்சுறுத்தலுக்கு கலிங்கம் இடம் கொடாது. அச்சத்திற்கு பணிந்து அடிமையாகாது. பெரிய வரலாற்றில் இடம்பெறும் மக்களின் பழக்கமும் அதுவல்ல. இத்தகைய பயமுறுத்தல்கள் உங்கள் சமாதான ஓலையின் போலித்தனத்தை நிரூபிக்கின்றன. உங்கள் ஓலையை படித்தும் பார்த்தோம். சமாதானத்திற்கு சுங்கமாக கலிங்கத்தின் துறைமுகங்களை கேட்கிறது Chola நாடு. துறைமுகங்களை இழந்தால் கலிங்கம் வாணிபத்தை இழக்கும். வாணிபத்தை இழக்கும் நாடு செல்வத்தை இழக்கும். செல்வத்தை இழக்கும் நாட்டில் வறுமை, அறியாமை, துன்பங்கள் ஆகியவை தாண்டவமாடும். இதற்கு கலிங்க மக்கள் சம்மதிக்க மாட்டார்கள் என்று சொன்ன அனந்தவர்மனின் குரலை ஆமோதித்து பாலூர் பெருந்துறை மக்களின் குரல்கள் பல சம்மதிக்க மாட்டோம், இவன் போலி, கொல்லுங்கள் தமிழர்களை என்று எழுந்து மண்டபத்தின் சுவர்களை தாக்கி எதிரொலி செய்தன. சோழர்கள் கலிங்கத்தின் துறைமுகங்களை கேட்டது சொர்ணபூமியுடன் வர்த்தகம் நடத்த ஒழிய அரசியல் ஆதிக்க ஆசையால் அல்ல என்பதை கருணாகர Pallava உணர்ந்தே இருந்தான். ஆனால் சாட்சியங்கள் அன்று அவனுக்கு எதிராகவும் பலமாகவும் இருந்தன. தான் எதை சொன்னாலும் நம்பாத அளவிற்கு அனந்தவர்மன் வழக்கை ஜோடித்து மக்களின் வெறியை கிளப்பிவிட்டதை கண்ட கருணாகர Pallava கோபம் உச்சநிலையை எட்டியதால் சிவந்த கண்களுடனும் சற்றே துடித்த உதடுகளுடனும் இரைந்து பதில் சொன்னான். அனந்தவர்மரே, நீங்கள் சொல்வதில் தினையளவும் உண்மையில்லை என்பதை உங்கள் மனம் அறியும். சோழர்களுக்கு ஆதிக்க நோக்கம் இருக்கும் பட்சத்தில் ராஜேந்திர சோழதேவர் கங்கை கொண்ட காலத்திலேயே இடையிலிருந்த இந்த கலிங்கத்தையும் அடிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் செய்யவில்லை. சுதந்திரமாகவே இருக்க விட்டார். ஏன்? ஆதிக்க ஆசையில்லை. கலிங்கத்தை அடக்க Chola நாட்டிற்கு இன்றும் பலம் இருக்கிறது. பலத்தை உபயோகிக்கவில்லை. ஏன் தெரியுமா? ஆதிக்க ஆசை இல்லை. இத்தனை அத்தாட்சிகளிருந்தும் உமது மக்களிடையே வெறியை கிளறிவிட்டு தமிழர்கள் தலைகளை துண்டித்தும் தண்டித்தும் பல வழிகளில் கொடுமை செய்தும் போருக்கு அடிகோலுகிறீர்கள். இன்று உங்களை எச்சரிக்கிறேன். வீணான விரோதத்தை வலுவில் சம்பாதிக்காதீர்கள். சம்பாதித்தால் லாபமில்லை, உங்களுக்கு பெருநாசம் என்று சீற்றத்துடன் கூறினான். இதை கேட்ட மண்டபத்திலிருந்த கலிங்க மக்கள் ஒரு முறை நடுங்கினார்கள். கருணாகர Pallava னின் ஆவேசம் அவர்களை கிடுகிடுக்க வைத்தது. புலியை தட்டி எழுப்பினால் இப்படித்தான் இருக்குமோ என்று கூட நினைத்தார்கள். அந்த நடுக்கமே அவர்களை மீண்டும் கூச்சலிடச் செய்தது. அவனை கொல்லுங்கள், கொண்டு போங்கள் கொலைக்களத்திற்கு என்ற கூச்சல்கள் எழுந்தன. அந்த கூச்சலை ஊடுருவிச் செல்லும் முறையில் அனந்தவர்மன் தீர்ப்பு கூறினான். போலி சமாதான ஓலையை காட்டி இங்கு வேவு பார்க்க வந்திருந்த குற்றத்திற்காகவும், சுங்கச்சாவடியில் தென்கலிங்கத்து மன்னனை அவதூறாக பேசியதற்காகவும், தென்கலிங்க வீரர்களில் சிலரை கொன்றதற்காகவும் உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். இந்த கூலவாணிகனுக்கு விசாரணை தேவையில்லை. நீண்ட நாளாக அவன் ஒற்றன் என்பதற்கு அத்தாட்சிகள் நிரம்ப இருக்கின்றன. ஆகவே அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். நீங்கள் இருவரும் இங்கிருந்து நேராக கொலைக்களத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். அங்கு எந்த கலிங்க மக்களுக்கு எதிராக சதி செய்தீர்களோ அந்த கலிங்க மக்களின் முன்பாக உங்கள் தலைகள் சீவப்படும். கொலைவாளின் கூர்மையை பழிக்கும் குரலில் இந்த தீர்ப்பை கூறி கருணாகர Pallava னை தன் பிரேத கண்களால் நோக்கிய அனந்தவர்மன், அனபாயச் சோழன் தப்பிவிட்டான் என்று நினைக்க வேண்டாம், சீக்கிரம் அவனையும் இங்கு கொண்டு வருவேன் என்றும் சீறி சொற்களை உதிர்த்தான். அந்த சொற்களை உதிர்த்த உதடுகள் திடீரென்று வெளுத்தன, அசைவற்று நின்றன. நீ கொண்டு வர தேவையில்லை அனந்தவர்மா, நானே வந்துவிட்டேன் என்ற கணீர் என்ற சொற்கள் அந்த நீதி மண்டபத்தை ஊடுருவிச் சென்று திடீரென பயங்கர அமைதியை நிலைநாட்டின. அனந்தவர்மன் கண்கள் வாயிலை அச்சத்துடன் நோக்கின. வாயிலை மறித்து கொண்டு தன்னந்தனியே நின்றிருந்தான் பிற்காலத்தில் குலோத்துங்கன் என்ற பெயருடன் Chola அரியணையில் அமரவிருந்த அனபாயச் சோழன்.